அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 119, பசப்புறு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தென் பசந்த என் பண்பு யார்குரைக்கோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனிமேல் ஊறும் பசப்பு. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பு ஊர்வது. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. பசந்தாள் இவளென்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவரென்ப அரில். பசக்கமன் பட்டாங்கு என்மேனி நயப்பித்தார் நன்னிலையார் ஆவர் எனின். பசப்பு எனப் பேர்பெறுதல் நன்றே, பசப்பு எனப் பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை துற்றார் எனின். நன்றி.